வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் ஏனம் சொல் செயல்களாலே கருவமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் பழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் மனமொழி மிகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றி ஓம் நம சிவாயம் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவேல் ஐஸ்வர்யாவின் தோழி கீதாஞ்சலி மேகலாவின் தோழன் கதிர்வேலன் சிவானந்தத்தின் தோழன் ரம்யாவின் அண்ணன் மகன் கஸ்தூரியின் தம்பி சர்வேஸ்வரன் சண்முகப் பிரியாவின் அண்ணன் அரவிந்தன் ஆகியோரும் மணநாள் காணும் கோவை ஸ்ரீநிதி தேவ் நரேஷ்குமார் மதுரசாயர் வெங்கடசுந்தரேஸ்வரர் பிரியாங்கா இணையர் சஞ்சீவ் குமார் சரண்யா இணையர் இளங்கோ சத்யா இணையர் முத்தூர் லோகேஷ் ராஜ பிரியா இணையர் இலக்கியவியல் ரம்யாவின் அண்ணன் அண்ணி இணையர் ரம்யாவின் அக்கா மாமா கணேஷ் நந்தினி இணையர் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ்வாய் உடல்நலம் மனநலம் துன்றியவர்கள் அவர்கள் நரம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் பகை உணர்வுடையோருக்கும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாயன் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவந்தால் தாழ்நாரூர் மனத்தில் அமைத்து கற்று நிற்றுண்டடியம் வாழி சீரூர் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் பொருள்கள் என்றும் வாழிய வாழிய வேற்றிற்றம்பலம்